நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய தளபதி ரீ ரிலீஸ் வந்து ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. 2 வாரங்களை கடந்தும் அந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகுதுன்னா உண்மையிலேயே அது மிகப்பெரிய விஷயந்தான். அது தலைவருக்கு மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நேற்று சனிக்கிழமை நைட்டு பார்த்திங்கன்னா நிறைய ஷோஸ் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்திங்கன்னா நிறைய ஷோஸ் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. 2 மிகப்பெரிய படங்கள் வந்திருக்கு. விடுதலை பார்ட் 2 மற்றும் யூஐ the movie, இந்த மாதிரி படங்கள் வந்தும் கூட தளபதி வந்து தமிழ்நாட்டில் மட்டும் 110 ஸ்க்ரீன்ஸில் இன்னும் ரன் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து 10 கோடிக்கும் அதிகமான வசூல் பெற்றிருக்கு. சவுத் இண்டியன் ஆக்டர்ஸ்லேயே ரீ ரிலீஸில் வந்து 2 படங்கள் 10 கோடியை தாண்டிய படங்கள் கொடுத்தது அப்படின்னா அது நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் மட்டும்தான். முதல்ல தலைவரோட 10 கோடி தாண்டிய படமாக, அதாவது ரீ ரிலீஸில் தாண்டிய படமாக வந்து பாபா படம் இருக்குது. பாபா வந்து 13 கோடி மொத்தமாக கலெக்ட் பண்ணியிருக்கு. இப்போது தளபதி திரைப்படம் அதை பீட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கு. தளபதி ரீ ரிலீஸை நிறைய 2K kids வந்து பயங்கரமாக கொண்டாடுறாங்க. நீங்கள் தியேட்டர் வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம கூட அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருந்தோம். இன்று கூட நிறைய ஷோஸ் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய தேட்டரில் பயங்கரமான செலிப்ரேஷன்ஸ்லாம் நடந்திருக்கு. superstar Rajinikanth அவர்களை ஏன் பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிற விஷயம் இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும்.